என்னுடைய கணவரின் இந்த நண்பரை எனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் ஆள் எனக்கு பிடிக்கலங்க.
எங்க அண்ணியோட மாமனார் இருக்காரு பாருங்க, மாமனாருக்கு தங்கச்சி மகன் இருக்கான்ல, மகனோட பெரியப்பா மகனுக்கு ஒண்ணு விட்டு ஒண்ணு சித்தப்பா மகன்,
அவரோட அவர் பழகக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ ஒண்ணு பண்ணோம். இப்போ டெவலப் ஆகி கேங்கே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்கு.
ஆஹா
முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்க கேங்கோட குரூப்போட பேர் என்ன?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
டியோ ட்ரியோ.
டியோ ட்ரியோ.
ஒரு மூணு பேர் இருக்காங்க. அவங்க தான் ரொம்ப லைக் கோளாறு அந்த மாதிரி. ஸோ அவங்க வச்சு டியோ ட்ரியோன்னு வச்சிருக்கோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இந்த குரூப்புக்கு இந்த பேர் ஒண்ணு நீங்க வச்சிருக்கலாம், இல்லாட்டி இவங்க குரூப்புக்கு உண்மையிலே இந்த பேரை தாங்க வைக்கணும்னு ஒரு நேம் இருக்கும்ல, அது என்ன?
நிறைய போடுறான்டா.
இம்மெச்சூர் கும்பல் சார்.
இம்மெச்சூர் கும்பல்.
அந்த
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
மூணு பேர் இருக்கானுங்க சார். அவனுங்கள பேச விட்டு நாள் பூரா உட்கார்ந்து பாத்துட்டு இருப்பாங்க
சார். அவனுங்க மூணு பேர் தான் சார் கண்டென்ட்டே. ஸோ அதனால நாங்க எல்லாரும் உட்காந்துட்டு அவங்கள அப்படியே கொஞ்சம் ஏவி விடுவோம், மாறி மாறி அவங்கள அடிச்சுப்பானுங்க, நாங்க ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
Sir Vadacurry
wolf pack.
Wolf pack. உண்மையிலே இந்த குரூப்புக்கு என்ன பேர் வைக்கலாம்?
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உருட்டு நாயகர்கள்.
உருட்டு நாயகர்கள். ஏப்பா நீங்க வைக்கிற பேரோட இங்க பயங்கரமா இருக்கு.
என்னடி சொல்ற?
உருட்டு நாயகர்கள்.
இவரை காப்பாத்துறதுக்காக நிறைய பொய் சொல்லுவாங்க.
முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. Bye.
Super star cricket club.
Super star cricket club
team.
என்ன பேர் வைக்கலாம் உண்மையா இந்த இந்த குரூப்புக்கு?
வெட்டி பசங்க.
வெட்டி பசங்க.
எப்ப போன் பேசினாலும் கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட், வேற எதுவுமே பத்தி பேசவே மாட்டாங்க.
இன்னைக்கு நைட் ஆர்சி ரொம்ப நல்லா
குரூப் பேர் வந்து டூர் குரூப்.
நீங்க யாரும் எனக்கே தெரியும்.
தல சர்க்கெல்லாம் வாங்கியாச்சு, சைடிஸ் தான் வாங்கவே இல்ல.
உங்க ஹஸ்பண்டுடைய குரூப்புக்கு அவங்க கேங் என்ன பேர் வைக்கலாம்?
சார் நான் ஊர் பொறுக்கின்னு வைப்பேன் sir.
Mike one, mike two, mike three, எல்லாரும் வாங்கடா.
ஆமா பாவமா போற வழி ஏதோ ஏலகிரிக்கு போயிருக்காங்க
சார். மாசத்துக்கு ஒரு வாட்டி போனா பரவாயில்ல, டெய்லி பிளான் போடுவாங்க.
நலம் விரும்பிகள்.
என்ன நலம் வரும் நீங்க கடைசியா?
ஆஹா,
நலம் விரும்பினா எங்க சம்பந்தப்பட்ட நலங்கள் பாத்துக்குவோம்.
உங்க நல்லது கெட்டது பாத்துக்குவீங்க.
வழிய அவங்கடி பீத்த சிரிக்க.
இம்சை அரசன்கள்.
இம்சை அரசன்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவன் எனக்கு அது பண்ணா இது பண்ணா நான் போக முடியலன்னு என்கிட்ட ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடும் சார்.
நான் வரல மாப்ள. பேட்டா என்ன பேட்டா? நான் வரல, நான் வரல. செருப்பு பிஞ்சு போகும்.
R B boys rules breakers.
Panchathanthiram gang.
Panchathanthiram gang.
ஆமா. அந்த
இந்த பஞ்சதந்திரம் மூவில இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் அந்த குரூப்ல இருப்பாங்க.
அது மேகி.
மேகியா?
இல்ல இல்ல இல்ல, அது மேகின்னா அது ஸ்டெப் நீங்க சொல்ற.
விவி பாய்ஸ்.
விவி பாய்ஸ்.
மொக்க பாய்ஸ்.
மொக்க பாய்ஸ். ஓய் மொக்க பாய்ஸ்.
ஒண்ணுமே இருக்காது சார்.
ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. எங்க படம் போறாங்க, இன்னர் அவுட். இவன் எப்பவுமே அவுட் தான் சொல்லணும். ஏன்னா நான் அனுப்ப மாட்டேன்.
நீங்க அனுப்ப மாட்டீங்களா? அப்படி சொல்லுங்கம்மா.
நீ என்ன சொல்ற?
போனா நானும் கூட வரணும், இல்ல போக கூடாது.
என்னம்மா இது? இப்ப
என்ன கொடுமை சரவணன்.
பசங்க வெளியில போறாங்க செட்டா, ரைட்டா? ஒரு பிளான் போட்டு சினிமாக்கு போறாங்க.
வெளியில போக மாட்டாங்க சார்.
வருத்தப்படாத சிவாஜி, நடக்க போற நல்லதை மட்டும் நினைச்சுக்கோ.
ஷட்டில் விளையாட போவாங்க, ஜூஸ் குடிக்க போவாங்க,
ஏதோ ஒண்ணு. இப்ப ஷட்டில் ஆட போறப்ப உங்களை எப்படி கூட்டு போக முடியும்?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ நீ என்ன வேணாலும்.
நானும் விளையாடுவேன் சார்.
ஐயோ சாமி,
அவனை விட நான் நல்லா விளையாடுவேன் சார்.
சும்மாவா சொன்னாங்க? கட்டிக்கிட்டா பொண்டாட்டி, வச்சுக்கிட்டா வெப்பாட்டி, சொன்னாலா ஏன் பாட்டி, சொடக்குக்கு ஒரு வாட்டி.
இல்ல சார், பாவமாயிடும் மூஞ்சி பாக்குறதுக்கு அப்புறம்.
யாருக்கு?
அவங்களுக்கு தான்.
எனக்கு இப்போ ஓ மூஞ்சி பார்த்தா பாவமா இருக்கு.
போற
ஐயோ பாவம், அவரே கண்
போன்னு சொல்லிடுவாங்க ஃபர்ஸ்ட். போற போனா போறியா, போணுமா அப்படிதான் கேட்பாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
போன்னு சொல்லிடுவேன் சார். அப்புறம் யோசிப்பேன், ஏன் போகணும், நான் தான் இருக்கேன்ல அப்படி இப்படி யோசிப்பேன்.
நீங்களா யாருடா?
சரி அப்புறம் போவாதடா அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் அங்க ஒரு பிரச்சனை.
அரே நீ அப்பா
இதுல கடுப்பேத்துறதுக்காக இது மாதிரி பண்ணுவீங்களாமா? நீங்க அப்பாவே பேசுற மாதிரி இருக்கு. இப்ப
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
போன்னு சொல்லணும், இல்ல போக்கூடாதுன்னு மொத்தமா சொல்லி பண்ணும். கிளம்பி விட்டு அடிக்கிறீங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போவே கூடாது சார். சரி அப்ப கேட்பானேன்னு போன்னு சொல்லிடுவேன். அப்புறம் அவனே சொல்ல, இல்ல நான் போலன்னு அவனே சொல்லணும்.
ஏய் என்னடா ஆச்சு? உன் பேர் தான் பாத்துட்டு இருக்கேன்.
நான் வரல மாப்ள.
பேட்டை என்ன பேட்டை?
எப்போ போன்னு சொன்னாலும் ரெடியா இருக்காங்க கிளம்புறது.
என்னமா நியாயமே இல்லாம இருக்கு இந்த பேச்சு. போ.
வருத்தப்படாத சிவாஜி.
ஃப்ரிட்ஜ் எவ்வளவு பெருசு? ஆ டபுள் டோர் இருக்குமா?
ஃப்ரிட்ஜ் பெருசு தான் சார்.
உள்ள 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 வச்சிருங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
கிட்டத்தட்ட
நான் தனியா இருக்கனால சார் வெளிய.
அப்போ கூட உன்னை ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறத பத்தி அந்த பொண்ணு கவலைப்படல தம்பி.
என் நிலைமை புரியுதா சார் உங்களுக்கு?
Feel pity for you.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
Thunder boys.
Thunder boys.
School டைம்ல அந்த பைக் ரேஸ், சோ அந்த டைம்ல அந்த நேம் இருந்துச்சு. சோ அதுக்கப்புறம் கெட்ட பசங்கன்னு காலேஜ் டைம்ல இருந்துச்சு.
ஓகே, கெத்தா சொல்லுங்க. கெட்ட பசங்க உங்க குரூப்போட பேரை கெத்தா சொல்லுங்க.
சென்னை bad boys.
பசங்க. ஆக்சுவலா உங்க குரூப்புக்கு என்ன பேர் வைப்பீங்க வைக்கிறதா இருந்தா?
பொடி பசங்க சார்.
பொடி பசங்க.
சார் ரோட்ல தனியா கூட போக மாட்டாங்க சார்.
ஆஹா.
நாய் நாய் என்ன சார் பண்ண போகுது? அது அங்க நின்னுட்டு இருக்கும். ஆ நாய் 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 உன்னை பார்க்க கூட இல்ல.
அதான் வர்கீஸ்.
நாய்க்கு, அப்புறம் பேய்க்கு, பல்லிக்கு சார்.
நாய்க்கு, பேய்க்கு, பல்லிக்கு.
இவன்
கோபி, நீ ஒரு ஆம்பளையா?
மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே அப்படிதான் சார் இருக்காங்க. பல்லிக்கு பயப்படுறது, பூனைக்கு பயப்படுறது, நாய்க்கு பயப்படுறது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எல்லாத்துக்குமே பயப்பட. லைட் ஆஃப் பண்ண அந்த ரூமுக்கு கூட போக மாட்டான் சார். ப்ளீஸ் கொஞ்சம் வாயேன், ப்ளீஸ் வாயேன் அப்படின்னு.
வாமா போலாம்.
ஐயா ஐயா
சாப்பிடலாம் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வா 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 நீ போலாம்.
ஒரு நாள் தானே பேபி.
டேய் நீங்க அவங்களாடா?
இல்ல இல்ல சார்.
ஒரு நாள் தானே பேபி, ஒரு நாள் தானே பேபி.
மாசத்துக்கு எப்பயாச்சும் ஒரு நாள் மூவி போறது, ஹோட்டல் போறது, அதனால.
அப்பாடா.
இந்த பேர் எப்போ வச்சது?
இப்போ ரீசெண்டா லவ் டுடே மூவி வந்ததுக்கு அப்புறம்.
வந்த பிறகுதான். தெரிஞ்சுக்கங்க, பேரை மாத்தணும் அப்பப்ப. பாய்ஸ் ஆரம்பிச்சா பாய்ஸ்லயே இருக்கப்படாது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்து.
நாங்க ஸ்டேஜ்ல நின்று இருந்தோம், ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்கு. நடுவுல திடீர்னு டிஜே சாங்ஸ் ப்ளே ஆயிட்டு இருக்கு.
அழகா இருக்க பாவாடதாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க.
நடுவுல திடீர்னு கட்டிப்புடிடா சாங் ஓடுது.
ஆ, ம்.
கேங் ஃபுல்லா சேர்ந்துட்டு இந்த பாய், தலகாணி, அதுக்கப்புறம் வாழைப்பழம் அதெல்லாம் சேர்த்துட்டு ஃபுல்லா அப்படியே ஊர்வலம் மாதிரி வராங்க.
இங்க பாரு, உன் கல்யாணத்துக்காக ரெடி பண்ண ஸ்பெஷல் gift நீ தான் ஓபன் பண்ணும்.
வந்து இவங்கள வந்து மேல வந்து பாய் விரிச்சு உட்கார வச்சு அந்த ஃபர்ஸ்ட் நைட் செட்டப் மாதிரி பண்றேன்னு சொல்லி பண்ணாங்க.
என் கணவர் வந்து கேப்டன், கிரிக்கெட் கேப்டன்.
கேப்டன் இருக்கார்ல, அவர் அப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவார்?
சனி ஞாயிறு கிரிக்கெட் கிரவுண்டு கண்டிப்பா அனுப்பணும்.
ஓ, இது
ஏழு மணிக்கு கிரிக்கெட்னா ஏழு மணிக்கு கிரவுண்ட்ல இருப்போம்ல.
பட் அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுமா?
கல்யாண மேடையில இருக்கும் சார், அந்த சூழல்ல என்ன பண்ணணும்னு தெரியாம நானும் கையெழுத்து போட்டேன் சார்.
டிராவிட் பேர் கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன் மச்சான், ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன். சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏய் எல்லாம் வாங்கி வச்சிருக்க.
அது முடிஞ்ச பிறகுதான் தெரிஞ்சுச்சு அதோட, இப்பதான் அதோட வேல்யூ தெரியுது.
இல்ல, இல்ல,
சனி
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இல்ல ஒண்ணும் இல்ல, அந்த அதெல்லாம் அந்த பத்திரத்தெல்லாம் செல்லவே செல்லாது. ஆனா
செல்லாது செல்லாது.
இப்ப அந்த கையெழுத்து போட்டது வந்து உங்களுக்கு ஓகேன்னு தோணுதா, இல்ல நம்ம தேவையில்லாம போட்டோம்னு தோணுதா?
தப்புன்னு
தப்புன்னு தோணுது. ஓகே.